இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் காலேஜ் படிக்கும் போது போட்டது, இப்ப போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. கமலி, கமலி ரெடி ஆயிட்டு.
அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ? காற்றிலே அவளது வாசனை, அவளிடம் யோசனை கேட்டுதான் பூக்களும் பூக்குமோ?
கமலி.
ஆ என்னங்க ரெடி ஆயிட்டீங்களா? நானும் ரெடி ஆயிட்டேங்க, கிளம்பலாமா?
கிளம்பலாமே. என்ன மேடம் இன்னைக்கு பார்க்க ஒரே கலக்கலா இருக்கீங்க?
கலக்கலா இருக்கேன் நான். எனக்கு அப்படி எதுவும் தெரியலங்க, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இல்லையே, எனக்கு கலக்கலா தானே தெரியுற. நீ இப்படி இருக்கத பார்த்தா இன்னைக்கு நம்ம கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணுமா? நம்ம வேணா நாளைக்கு காலைல போகலாமே.
ஓ சார், எங்க சுத்தி எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா நான் எங்க பெரியம்மாவை நிக்க பார்த்தாகணும். வரீங்களா இல்லையா? இல்ல நான் மட்டும் போட்டா?
அப்போ மேடத்துக்கு என்னை விட உங்க பெரியம்மாவே ரொம்ப முக்கியம். ம்.
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே, எல்லாரும் எனக்கு முக்கியம் தான். ஆனாலும் எங்க பெரியம்மாவை விட நீங்க தான் எனக்கு முக்கியம். நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பல. இருந்தாலும் இந்த டைம்ல அவங்களை நம்ம போய் பார்க்காம இருக்கிறது நல்லா இல்லைல்ல, அதனாலதான் இன்னைக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓ, நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ம் ம்.
சீ போங்க.
ஏய் என்னடி, முதல்ல என்ன பாரு.
என்ன உங்களுக்கு?
நான் உன்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், நீயும் அப்ப எப்பன்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு இருக்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தானே, நம்ம இன்னைக்கே வச்சுக்கலாமே.
மிஸ்டர் சூர்யா, உங்களுக்கு கட்டெல்லாம் நேற்று தான் பிரிச்சிருக்கோம் சரியா? இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கீங்க, அதுக்குள்ள என்னவா?
பத்தியா பத்தியா, அப்ப நீ என்கிட்ட தள்ளி போயிட்டு தானே இருக்க.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு உடம்பு இன்னும் கொஞ்சம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமே.
அதெல்லாம் முடியாது, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இன்னைக்கு நடக்குமா நடக்காதா? இல்லைன்னா நான் வரமாட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு, நீ மட்டும் போயிட்டு வா.
ஓ சார் அப்படி வரீங்க, சரி ஓகே. அகில் என்ன கேட்டுச்சுன்னா நான் ஒரே வார்த்தையை சொல்லிடுவேன், அவர் வரலன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவேன்.
இதை தானே சொல்ல போற? சொன்னா சொல்லு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவட்ட எப்படி சொல்லி எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா ஒண்ணு, இப்ப மட்டும் நீ ஓகே சொல்லணும்னா கண்டிப்பா நான் வரமாட்டேன். அப்புறம் நீயும் காவியாவும் தான் போற மாதிரி இருக்கும்.
ஏங்க இப்படி பண்றீங்க? குழந்தை மாதிரி இடம் பிடிக்கிறீங்க. நீங்க வராம நான் தனியா போனா நல்லாவா இருக்கும்? நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி இன்னும் நம்ம பெரியம்மாவெல்லாம் போய் பார்க்கவே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போனா தானே நல்லா இருக்கும். இப்ப போய் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே.
நானும் அதனாலதான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி நீ மட்டும் தனியா போனா நல்லாவா இருக்கும்? நானும் வரணும்ல. அப்ப நான் வரணும்னா நமக்குள்ள அது நடக்கணும். அதுவும் இன்னைக்கு. உனக்கு ஓகேனா நான் வரேன், இல்லைன்னா நான் வரல. எனக்கு உடம்புலாம் வலிக்குது, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்.
அது உடம்புலாம் வலிக்குது, ரெஸ்ட் எடுக்க போறீங்களா? நீங்க காலைல கிளம்புறதுக்கு முன்னாடி நானும் அதுதானே சொன்னேன். இல்ல இன்னைக்கே போயிட்டு வந்துடலாம்னு நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. இப்போ என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ரெஸ்ட் எடுங்க, நானும் வீட்லயே இருக்கேன்.
ஏய் கமலி, என்னடி எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டு போட்டுக்கிட்டே இருக்க. நான் வரமாட்டேன்னு சொன்னா ஓகேன்னு சொல்லுவேன் தான் அப்படி சொன்னேன், அதுக்கும் நீ ஓகே சொல்லல. சரி நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்றேன், நீயும் போலங்கிற. ஏன்டி இப்படி பண்ற?
<laughs> உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க தான் காலையில கிளம்பவே சொன்னீங்க. இப்ப வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா அதை நான் நம்பிடுவேனா? இருக்கட்டுங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாமே.
போடி, நீ எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்ற.
மாமா சொன்னா புரிஞ்சுக்குங்க மாமா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், உங்க உடம்பு கொஞ்சம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாமே. என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களுக்கு தானே.
போடி,
மாமா என்ன கோவமா?
நீ என்னோட பேசாத போ.
மாமா எனக்கு கொஞ்சம் பாரு மாமா.
போடி, நான் என்ன கேக்குறேன் உன்கிட்ட? இது மட்டும் தானே கேக்குறேன். அதுவும் நீ சொன்னதுனாலதான். நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். இன்னைக்கு நல்ல நாளா இருக்குன்னு தானே ஆசையை கேட்டேன். நீ என்னன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு காரணம் சொல்ற. போடி, நான் என்ன மத்த ஆம்பளைங்க மாதிரியாடி இருக்கேன்? உன் விருப்பத்தோட தான் உன்னை தொடணும்னு நினைச்சுக்கிட்டு உன்கிட்ட கேக்குறேன். நீ என்னன்னா எப்ப பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு போ.
மாமா மாமா என்னை கொஞ்சம் பாருங்க.
என்ன அதான் வேணாம்னு சொல்லிட்டுல, வா கிளம்பலாம், போய் உங்க பெரியம்மா வந்து பார்த்துட்டு வரலாம்.
செல்லம் கோவத்தை பாரு.
போதும், என்னை சமாளிக்கிறதுக்காக செல்லம் தங்கம் வயிறம்னா நீ கொஞ்சம்லாம் ஒண்ணும் வேண்டாம், கிளம்பு போலாம்.
மாமா என்ன மாமா நீங்க உங்க நல்லதுக்காக தானே சொல்றேன், ஏன் இவ்வளோ கோவம்?
என்ன நீ என்னோட வர்றியா இல்லையா? இல்ல நான் காவியா மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா?
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா? சரி ஓகே, நான் இன்னைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லலாம்னு வந்தேன். சரி நீங்க வேணாம்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? சரி வாங்க போலாம்.
இது இன்னைக்கே வச்சுக்கலாமா? அப்ப உனக்கு ஓகேவா? ஏய் கமலி, என்னை சமாளிக்கணும்னு போய் சொல்லாதடி.
இல்லை மாமா, நான் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையதான் சொல்றேன். எனக்கும் ஓகே தான். நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வச்சுக்கலாம், ஓகேவா?
இல்லடி பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உனக்கு எப்போ ஓகேன்னு தோணுதோ, உனக்கு எப்போ சரின்னு தோணுதோ அப்பவே வச்சுக்கலாம். நான் சும்மா தான் கேட்டேன், சும்மா உன்னோட விளாடலான்னு தான் கேட்டேன். மற்றபடி அதனாலலாம் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலடி.
இல்லை மாமா, நானும் பொய் சொல்லலை, உண்மையதான் சொல்றேன். எனக்கும் ஓகே தான். இந்த ஒரு விஷயத்தினால தானே பிரசாந்த் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வர வச்சான். இந்த ஒரு விஷயத்தினால தானே நம்ம ரெண்டு பேரும் இப்போ விலகி இருக்கோம். இது நடக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம்ல.
சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இல்லை மாமா, நீங்கள் சொல்கிறதான் சரி. இதுக்கு மேலேயே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது எனக்கு சரியா படலை. நீங்கள் சொன்ன மாதிரியே இன்னைக்கே வச்சுக்கலாம்.
என்னடி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு தலையை கீழே குமிஞ்சிட்ட? இப்படியெல்லாம் வெக்கப்பட்டா எப்படி?
ஐயோ போங்க மாமா, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கு.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி நான் உன்னை இவ்வளோ லவ் பண்ணுவேன்னு.
நானும் தாங்க உங்களை இவ்வளோ லவ் பண்ணுவேன்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு உங்கள் கூட பிடிக்காம தான் வாழணும்னு ஆரம்பித்தேன். ஆனால் உங்களை எப்படி எனக்கு பிடிச்சிச்சினே தெரியல. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாமே என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது தெரியுமா?
Love you D.
Love you two மாமா.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன். எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன்.
பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன்.
அண்ணா அண்ணி சாரி, நான் வேணும்னு வரல, கிளம்பிட்டீங்களான்னு பார்க்கலான்னு உள்ள வந்தேன். Sorry sorry sorry.
Balu, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் திரும்பு.
இல்லைண்ணா, நான் உள்ள வரும்போது. காவியா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ரெடி ஆயிட்டியா? கிளம்பலாமா? ஆ, நான் ரெடி ஆயிட்டேன். நீங்க ரெடி ஆயிட்டீங்களான்னு தான் பார்க்கலான்னு வந்தேன். நாங்களுமே ரெடி ஆயிட்டோம். அண்ணா, நீ காலையில கிளம்புன்னு சொல்லும் போதே நான் இதை சொல்லியிருக்கணும். உடம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாண்ணா. இப்பதான் கட்டெல்லாம் பிரிச்சிருக்கோம், உடம்பெல்லாம் ரொம்பவே வலிக்கும். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. இந்த 2 நாள் கழிச்சு கூட போய் பார்த்துட்டு வருவோம்.
அடேங்கப்பா, என்ன வாலு பொறுப்பா பேசுற மாதிரி இருக்கு. எப்பயில இருந்து இந்த பொறுப்பு?
போண்ணா, உனக்கு ஒரு வேலையே இல்லை. எப்ப பாரு இப்படியே சொல்ற. கொஞ்சமா அக்கறைப்பட்டு ஏதாவது சொல்லிட்டோம்னா போதும், ஓவரா நக்கல் பண்ற. போ, இனிமே ஏதாவது நான் சொல்லிட்டேன்னா பாரு.
ஏ வாலு, சும்மா உன்னோட விளாண்ட உடனே கோவப்பட்டுருவியே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். அப்படி பார்த்தாலும் என்ன, நம்ம ரொம்ப தூரமா போக போறோம், பக்கத்துல தானே. இங்க இருந்து இவ்வளவு தூரம் கார் ஓட்டுறதுக்கு ஏன் ரெண்டு பேரும் இப்படி பண்றீங்க? உங்க அண்ணியும் இவ்வளவு நேரம் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தான், நம்ம நாளைக்கு போவோம் நாளைக்கு போவோம்னு. நீயும் அப்படிதான் சொல்ற. ஏன் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், போதுமா?
அண்ணே, எனக்காகவும் அன்னைக்காகவும் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். உங்களுக்கு முடியலைன்னா சொல்லிடுங்க. அதை விட்டுட்டு எங்களுக்காக பொய் சொல்லி மழுப்ப வேண்டாம். இன்னும் 2 நாள் கழிச்சு கூட போய் நம்ம அத்தையை பார்த்துட்டு வரலாம்.
என்னது அத்தையா? ஆஹா, இப்பதானே தெரியுது எதுக்கு மேடம் காலைல சீக்கிரமா கிளம்புனீங்கன்னு. உங்க வருங்கால மாமியார பார்க்க போனோம் அதானே?
ஐயோ அண்ணா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அத்தையை பார்க்க போகணும்னு தான் சொன்னேன். வருங்கால மாமியார்லாம் நான் சொல்லவே இல்லை. அண்ணா, நீங்க வர வர என்னை ரொம்பவே கலாய்க்கிறீங்க. அப்புறம் போங்க, நீங்க ரெண்டு பேரும் கீழே வாங்க, நான் போறேன். ஏய் காவியா, வெயிட் பண்ணு. உங்க அண்ணன் உன்னோட சும்மா தானே விளையாண்டுட்டு இருக்காரு. நானும் வரேன், நம்ம எல்லாரும் ஒன்னாவே கீழே போலாம். ஆ சரி அண்ணி. அண்ணா, நீங்க அஹிமாமாவுக்கு கால் பண்ணி எப்போ வரலான்னு கேட்டீங்கல்ல?
ஆ, கால் பண்ணியா?
ஆ, நான் உங்க ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி தானே கால் பண்ணேன். எப்போ வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். 10 மணிக்கு மேலே அலோவ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நம்ம இங்கேருந்து 9:30க்கு கிளம்புனோம்னா அங்கே 10 மணிக்கு போயிடலாம்ண்ணா.
சரி ஓகே, கிளம்பலாம், வாங்க கீழே போலாம்.
ஏங்க, ஏன் வர்றதுக்கு இவ்வளோ நேரம்? நேற்று நைட்டு உங்களை பார்த்தது. இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல செல்வி, உனக்கு அடிபட்டதுனால நான் இங்கேயே இருக்கேனா, அதனால அபி எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லி நீ நேத்தே வீட்டுக்கு போக சொல்லிட்டான். அதனாலதான் போனேன். நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். எங்க அவன் கேட்டான், அவனே கூட்டி கொண்டு வீட்டுல விட்டுட்டு தான் வந்தான்.
ஏங்க, நம்ம பையன் இப்பதான் பொறுப்பா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. நம்ம சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாமே பொறுப்பாக தான் நடந்துக்கிறான்.
அதை வேணும்னா சொல்லு செல்வி, எப்ப அவன் லைஃப்ல அந்த மாதிரி நடந்துச்சோ அன்னையில இருந்து அப்பா அம்மான்னு கண்டுக்கிறதே கிடையாது. பாசம் இருந்தாலும் வெளியில காமிக்காம இருந்தான். என்னமோ தெரியல, இப்ப எல்லாருமே நல்ல விதமா தான் நடந்துக்கிறான். கடைசி வரையும் இப்படியே இருந்துட்டா தேவையில்ல.
கவலைப்படாதீங்க, என் மருமக சாரு அதெல்லாம் பார்த்துப்பா.
அதுவும் சரிதான், எல்லாத்தையும் வேத மகளே பாத்துக்குவா. ஆமா, நேத்து ஆபரேஷன் நடந்ததுல இருந்து உனக்கு உடம்பு இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா? வலி எதுவும் இருக்கா என்ன?
அந்த ஐசியூ வார்டில் தாங்க ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த நார்மல் வார்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அக்கா, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ வந்தது வராதமா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? எனக்கு என்னடிமா, இங்க போனது என் பொண்ணோட வாழ்க்கை தானே. நான் எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தேன் தெரியுமா, என் அண்ணன் மயனுக்கு என் மகளை கட்டி வைக்கணும்னு. என் அரசியல் எல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டீங்களே எல்லாருமா சேர்ந்து. ஓ அக்கா, என்ன பேசுற? வாயை மூடு, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத. யார் அப்படியெல்லாம் நினைச்சது? உன் பொண்ணை தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அபிகிட்ட பேசினாங்க. அபிக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏய், நீ என் கூட பிறந்தா தானே, ஒரு வகையில நீயும் ரவீனாவுக்கு அம்மா மாதிரி தானே. ஏன் ஒரு ரெண்டு வார்த்தை அபிகிட்ட அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதானே? அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து எனக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா? அக்கா, அபியை பத்தி உனக்கு தெரியாது, பிடிவாதமா இருக்கிறவன், அவன் சொல்றதுதான் சட்டம். அப்படி இருக்கவன்ட்ட நான் போய் என்ன பேச முடியும்? அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதே பெரிய விஷயம். அவன்கிட்ட போய் அந்த பொண்ணு வேண்டாம் இந்த பொண்ணு கட்டிக்கோன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? போதுண்டி அம்மா, போதும். உன் அக்கறையும் அட்வைஸும். இது என் பொண்ணோட வாழ்க்கை, எனக்கு பாத்துக்க தெரியும். உன் வேலை என்னையோ அதை பாரு. நீ எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன், பட்டாதான் திருந்துவ. என்னமோ பண்ணி தொலை போ. அபி என் பொண்ணை இல்லாம வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போதெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்ப என்கிட்ட வந்து சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவனா நம்பி உன் பொண்ணை அனுப்பி வச்சேன் பாரு, என்னைய சொல்லணும், கூட பிறந்தவ இருக்கா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அனுப்பி வச்சா எல்லாரும் இப்ப என் தலையில எல்லாம் மண்ணள்ளி கொட்டி வச்சிருக்காங்க.
கவிதா,
வாண்ணே வா, உன்னைதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமா சேர்ந்து எனக்கு எவ்வளவு பெரிய நல்லது பண்ணிருக்கீங்க.
என்ன கவிதா, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
வேற எப்படின்னு பேச சொல்ற? வேற எப்படி பேச சொல்ற? என் பொண்ணு மருமகன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உன் வீட்டுக்கு, ஆனா இப்ப வேற ஒருத்தி வரப்போறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? கவிதா, நாங்க அபிகிட்ட பேசணும் ரவீனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. அவன் வேண்டாங்கும் போது நாங்க என்ன பண்ண முடியும் நீ சொல்லு. நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கு. என் பொண்ணை தான் உங்க வீட்டு மருமகன் சொல்லி கிளம்பி வர சொன்னீங்கன்ட்டு அனுப்பி வச்சேன். இப்ப என்னன்னா வேற ஒருத்திய மருமகன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னு கேட்டா அபிக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க. அப்ப நீங்களாம் எதுக்கு நீ இருக்கீங்க? நீங்களாம் பேசி சம்மதிக்க வைக்க முடியாது உங்களால? அபியை பத்தி தெரிஞ்சுமா நீ இப்படி எல்லாம் பேசுற? ஏன் நீ பெத்தவங்க நீங்க சேர்ந்தா அபி கேட்க மாட்டானா என்ன? நீங்களாம் பேசி சம்மதிக்க வைக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கவிதா, நீ கோவப்படுற அளவுக்கு இங்க ஒண்ணும் நடக்கல. நாங்க ஒண்ணும் உன் மகளை கட்டி வைக்க மாட்டோம்லாம் சொல்லல. நாங்க முத முதல்ல கேட்டதே உன் மகளை கட்டி வைக்கிறதுக்காக தான். ஆனா அவன் சொந்தத்துல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ஒரு காரணத்தினாலதான் என் ஃப்ரெண்டோட மகளை நாங்க பேசி முடிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இங்க கோவப்பட்டு இருந்தா ஒண்ணும் ஆக போறது இல்ல. என் மகன் கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதான்.
சரிதானே? சரிதான். உனக்கு உன் பையன் கல்யாணம் மட்டும் நடந்தா போதும். என் பொண்ணு வாழ்க்கை எப்படி போனா உனக்கு என்ன?
கவிதா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. என் மருமகளுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும்னு எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அண்ணே, என் பொண்ணு வாழ்க்கையை பத்தி நான் எதுவும் பேசிடக்கூடாது. என்னமோ பண்ணுங்க. ஏன் அவள்கிட்ட இவ்வளவு கோவமா பேசுறீங்க? அவ பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு அவ நினைச்சுக்கிட்டு இருந்தா, அது நடக்கலையேங்கிற ஒரு ஆதங்கத்துல பேசுறா. அவள்கிட்ட போயிட்டு நீங்களும் கோவப்பட்டு பேசினா எப்படிங்க?
பின்ன என்ன செல்வி, நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கையில ஏதோ கடவுள் புண்ணியத்துல சம்மதம்னு சொல்லிட்டான். ஏதோ ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு நல்லபடியா மருமகளா வந்தா சந்தோஷம்னு நினைக்கிறத விட்டுவிட்டு என் மக வரல என் மக வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அவைக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இல்ல பிடிக்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கை வீணா போறதை நம்ம பாக்கணுமா என்ன?
ஏங்க, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. என்ன பண்ண முடியும், அவளால அதை தாங்கிக்க முடியல, அதனாலதான் அவ அப்படி பேசிட்டு இருக்கா. அதுக்காக நீங்களும் கோவப்பட்டா சரியாயிடுமா?
சரி, அந்த பேச்சை விடு. ஆமா, சிவா அபி எல்லாரும் எங்க போனாங்க?
சிவாவும் அகிலும் சாரு வீட்டுக்கு சாப்பாடு எடுக்க போயிருக்காங்க. அபி ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வெளில போறேமான்னு சொல்லிட்டு போனான். நான் எங்க ஏதுன்னு கேட்டுக்கலங்க. ஆனா வந்தாரேன்னு சொல்லிட்டு தான் போனான்.
சரி இரு, நான் போய் டாக்டர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க. மறுபடியும் கவிதா வந்து ஏதாவது பேசினா அவள்கிட்ட கோவப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுங்க.
சரி சரி.
அப்பாட்ட வேற ஒரு முக்கியமான விஷயமா வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்பா மட்டும் இந்த கோயிலுக்கு வந்தாரு, அவ்வளவுதான். இந்த கதிரிக்கு என்னாச்சு? ஒரு மாதிரி டல்லாவே பேசுறான். அவன் வேற மதியம் வந்துடுவான், அவனை வேற கூப்பிட போகணும். அவன் இல்லாத இந்த 2-3 நாள்ல இவ்வளோ நடந்து போச்சு. வந்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏதோ மாதிரி பேசினான். என்னடா எதுவும் பிரச்சனையான்னு கேட்டதுக்கு வந்து வேற சொல்றேன்னு சொல்றான். என்னன்னு ஒண்ணுமே புரியல. இவரு வேற காணோம், வரவேற மாட்டாரா? இல்ல இல்ல, கண்டிப்பா வருவாரு. கண்டிஷன் சொன்னவரே அவர் தான். அவர் வராம இருப்பாரா என்ன? வந்துட்டாரு. என்ன என்னைக்கு இல்லாம கேஷுவலா வந்திருக்க மாதிரி இருக்கு. எப்ப பார்த்தாலும் கோட்டு சூட்டோட வருவாரு. பத்தாவதுக்கு மூஞ்சில கொஞ்சம் சிரிப்பு இருக்க மாதிரி இருக்கே. ஏடி சாரு, அவர் இந்த ட்ரெஸ்ல நல்லா இல்லையா என்ன? ஏன் அப்படி சொல்ற? சேச்சா, நான் நல்லா இல்லலாம் சொல்லல. அவர் எப்படி இருந்தாலும் அழகா தான் இருக்காரு. இப்போ நீ அவரை ரசிக்கிறியா? இல்ல இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏய், முதல்ல நீ என்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம். முதல்ல இடத்த காலி பண்ணு. சும்மா ஏதாவது ஒன்று வாயை கிளறிக்கிட்டே இருக்க. மேடம், நாங்கள் உங்க மனசாட்சிமா, உங்க கூடவே தான் இருப்பேன். எங்கேருந்து நான் இடத்த காலி பண்றது? ஆனா ஒண்ணு, அவரை ரசிக்கிற, அவரை உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஆனா எதுவுமே இல்லாத மாதிரி காட்டிக்கிற, அப்படிதானே? என்னட்டு வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா? அவர் வந்துட்டாரு.
என்ன வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா என்ன?
இல்ல, இப்பதான் வந்தேன்.
சரி உள்ள போலாமா?
ம், போலாம்.
ஏன்பா புருஷன் பொண்டாட்டி சாமி கும்பிட போறீங்க, பூ வாங்கிட்டு போங்க. ஏமா தலையில பூ வைக்காம வெறுந்தலையோட போறீங்கம்மா?
ஒரு 3 முழம் கொடுங்க.
என்ன எதுக்கு அவ்வளவு? கொஞ்சம் கம்மியா வாங்க, நான் அவ்வளவு பூலாம் வைக்க மாட்டேன்.
அட நீ சும்மா இருக்கண்ணு. புருஷன் எவ்வளவு வாங்கி தந்தாலும் வேணான்னு சொல்லாம வாங்கி வச்சுக்கணும். நீ வாங்கி கொடு ராசா. போதுமா கண்ணு, இல்லை எனக்கு கொஞ்சம் தரட்டா?
ஐயா அம்மா, போதும் போதும், எனக்கு இதுவே அதிகம் தான். இவ்வளவு பூலாம் நான் வைக்கவே மாட்டேன்.
அட என்னம்மா நீ, இந்த காலத்துல எந்த புருஷன் தம் பொண்டாட்டிக்கு இவ்வளவு பூ வாங்கி கொடுக்குறாங்க? உனக்கு வாங்கி கொடுக்குறாங்களேன்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு அவ்வளவு வேண்டாம் இவ்வளவு வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சும்மா வாங்கி வச்சுக்க கண்ணு. ஐயா நீ வாங்கி வச்சு விடியா. என்னையா பாத்துக்கிட்டே நிக்கிற? ஓம் பொண்டாட்டி தானே, வாங்கி வச்சு விடு.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
ஏமா ஏன் கூச்சப்படுற? ஓம் புருஷன் தானே.
அவ கொஞ்சம் கூச்ச சுபாவம், ரொம்பவே கூச்சப்படுவா. பூவை தலையில வச்சுக்கிட்டு வா, கோயிலுக்குள்ள போலாம்.
சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
பேசிட்டு போலாம், இன்னும் உட்காரலாம்.
ம் சரி.
மாலை தென்றல் மேகம் சாயும் நொடியோ நல்ல நேரம். பிரிந்து சென்ற வழிகள் தந்து காயம் தாங்கும் நானும். வழிகள் எங்கும் செல்லும் போதும் திரும்பி பார்த்த நாளும் உன் சிவந்த கண்கள் என்னை கொள்ள சிதைந்து போற நானும் வருகிறேன் உன்னை தேடியே தவிக்கிறேன் வழிகளின்றியே.